எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பாடுகள், துயரங்கள், வீண் பழிகள், தேவையில்லாத நபர்கள், மந்திரவாதங்கள், பொல்லாத மனிதர்கள் வந்தாலும் தேவனுக்காக நீ வைராக்கியமாய் நிற்கும்போது இயேசு உனக்காக வைராக்கியமாய் வந்து ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஏழு மடங்கு அக்கினியை சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு விரோதமாய் எழுப்பினார்கள். அவர்கள் தேவனுக்காக வைராக்கியமாய் நின்றபடினால் தூதனை அனுப்பி விடுவித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உயர்த்தி காட்டினார். இன்னைக்கு நீங்க உங்க பாடுகள்ல, துன்பங்கள்ல, துயரங்கள்ல அம்மா இன்னும் நான் ஜெபிப்பேன், இன்னும் துதிப்பேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். ஹல்லேலூயா. எழும்பு எழும்பும் போது நீ வைராக்கியமாய் நிற்கும் பொழுது ஹால ஏழு மடங்கு அக்கினி என்ன, கோடி மடங்கு அக்கினி வந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியமாய் எழும்பி வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு விரோதமாய் ஏழு மடங்கு அக்கினி அதிகமாயிட்டாங்க. ஹல்லேலூயா. அவர் பொர் நிறுத்தின பொற்சிலை வணங்கலைன்னு சொல்லி என்பதற்காக ஹல்லேலூயா. ராஜா கேட்காரு, நீங்க வணங்குவீங்கன்னு சொல்லி. ராஜா உமக்கு தெரிந்திருக்க கடவுது. ஆமே, என் தேவன் எங்களை விடுவித்தாலும் விடுவிக்காமற் போனாலும் நிறுத்தின பொற்சிலை நாங்கள் வணங்க மாட்டோம்னு சொல்லி உறுதியாக நிற்கிறாங்க பாருங்க. தெரியும், ஏழு அக்கினியை வச்சிருக்கிறாங்க, அதில் கொண்டு போட்டுருவாங்கன்னு தெரியும். ஹல்லேலூயா. ஆனா சொல்கிறாங்க, விடுவித்தாலும் விடுவிக்காமற் போனாலும் நீ வணங்கி பொற்சிலை வணங்க மாட்டோம்னு உறுதியாக நின்னாங்க பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் எழும்பி நிற்கலாம். ஹல்லேலூயா. ஒருவேளை வீட்டிலேயே பாருங்க பிரச்சனை கொண்டு வரலாம். கணவன் சொல்லலாம், மனைவி சொல்லலாம், பிள்ளைகள் சொல்லலாம். ஹல்லேலூயா. நீ ஜெபித்து ஜெபித்து என்னத்தை கண்டா, இனி உனக்கு என்ன நடக்க போகுது? ஏதோ கொஞ்சம் ஆலயத்து போனியா, ஜெபிச்சியா, அப்படி வாழ்ந்தா போதாதா? வீட்டிலேயே பிரச்சனை உண்டாக்குவான் பாருங்க பிசாசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபலான சோர்ந்து போயிடாதங்க. வீண் பழிகள் உங்களுக்கு வரலாம். தேவனுக்காக நீ எழும்பும் பொழுது ஆமே அந்த வீண் பழி உங்க மேல வரலாம்.
நீங்கள் சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க. அதில் நிறைய சாட்சி நம்ம கேட்கிறோம் பாருங்க. நான் தேவனுக்காக வைராக்கியமாக வந்தேன், தேவனை அறியாத குடும்பத்திலேருந்து வந்தேன். ஆனால் எனக்கு எத்தனையோ பாடுகள் துன்பங்கள், ஆனால் நான் உறுதியாக நின்னேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தா. நான் இன்னைக்கு ஊழியக்காரனாய் ஊழியக்காரன் நிற்கிறேன்னு சொல்லி பாருங்க. நிறைய நம்ம சாட்சிகளை கேட்கலாம். காலையில் அப்படிதான் பாருங்க. ஒரு அருமையான ஒரு மகன், காலை அவன் டிரைவர். ஹalleluya, ஹalleluya. அவங்க கார் ஓட்டுவதற்காக ஒரு வீட்டில் அந்த வேலைக்கு அமர்த்தப்பட்டார். ஆனால் அனுதினமும் பாருங்க, அந்த வண்டியை அந்த வாகனத்தை எடுக்கும் பொழுது எலுமிச்சை பழத்தை வெட்டி ஹalleluya அங்கே அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சு தான் அந்த காரை எடுத்துகிட்டு போகணுமா. காலை போன அன்னைக்கு அவங்க சொல்லிட்டாங்க, இதை செஞ்சுட்டு தான் நீ காரை எடுக்குன்னு சொல்லி. இவர் எனக்கு நான் செய்ய மாட்டேன், நான் தேவனுடைய பிள்ளை, நான் வைராக்கியமாக இருப்பேன்னு சொன்னாராம். உடனே அவர், இனி வேலைக்கு வேண்டாம், நீ எனக்கு கீழ்ப்படிவியா, நான் சொன்னதை கேட்பான்னு நினச்சி தான் நான் உன்னை வேலைக்கு சேர்த்தேன், ஆனால் நீ வேண்டான்னு சொல்லிட்டாராம். அதனால் பாருங்க, வீட்டில் பிரச்சனை. மனைவி சொன்னாங்க, கொடுக்கப்பட்ட வேலையை செய்யாமல் இப்படி வந்துட்டீங்களே, ஒரு எலுமிச்சப்பழம் தானே வெட்டி போட்டு இல்லை கார் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே, நம்ம குடும்பத்தை எப்படி நடத்த வருமானம் இல்லாமன்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த மகன் சொன்னார், அந்த வேலை எனக்கு அப்படி வேலை எனக்கு தேவையில்லை, நான் கர்த்தருக்காக வைராக்கியம் நிற்கும் பொழுது கர்த்தர் எனக்கு நல்ல வேலையை தருவார் சொல்லி சொன்னாராம். ஹல்லேலூயா. அந்த வைராக்கியமாக நின்ற அந்த சகோதரனுக்கு ஒரு வாரத்தில் பாருங்க, ஹல்லேலூயா, கவர்மெண்ட்ல ஹல்லேலூயா ஃபஸ்ட்டில் கர்த்தர் வேலை கொடுத்தாராம்.
பேப்பர் எடுத்துட்டு போயிடுறேன். ரெண்டு பேப்பர் வேணும். அது
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவனுக்காக நீ வைராக்கியமாக நிற்கும் பொழுது தேவன் வைராக்கியமாக இறங்கி வருவார் பாருங்க. தூதனை அனுப்பி விடுவித்தாராம். ஆனா தூக்கி கொண்டு போட்டவங்க அந்த அக்கினி பட்சித்து போட்டது.
ஆக்சுவலி நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட
ஹல்லேலூயா. ஆனா உள்ள போயிட்டு வந்தாங்க, ஒரு அக்கினி வாசனை கூட வீசாம வெளியே வந்துட்டாங்க பாருங்க. தூக்கி போட்டது மூணு பேரு, ஆனா நாலு பேர் உள்ள தீக்களை உலாவுறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு பாடு பிரச்சனை வருதா? நீங்க மட்டும் அந்த பிரச்சனைகளை போகல, அவர் தூதனை அனுப்புகிறார். ஹல்லேலூயா. அனுப்பி உங்களை விடுவிக்க முடிய கடந்து வருகிறார். வைராக்கியமா நிற்கும் போது எனக்கும் பாருங்க இவ்வளோ பிரச்சனை வந்தது வாலிப நாட்களில். ஹல்லேலூயா. இயேசு விடுக்கிற ஊழியத்துக்கு நான் போவேன், யூத் மீட்டிங்கு நான் ஓடுவேன், திறப்பினா செபத்துக்கு நான் போவேன். திருமணத்துக்கு முன்பு எனக்கு எத்தனையோ தடைகள் வரும். ஹல்லேலூயா. நீ மீட்டிங்கு போகக்கூடாது,
இந்த மாதிரி பண்ணி.
ஏதோ நீ ஆலயத்துக்கு மட்டும் போனியா, ஜெபிச்சியா, அப்படிதான் இருக்குன்னு சொல்லி என் தகப்பன் என்னை ஏசுவாங்க. ஆனால் பாருங்க, எனக்குள்ள இருக்கிற ஒரு வைராக்கியம். ஹல்லேலூயா. மோகனை மீட்டிங் போனால் பாருங்க, அவங்க வடிக்கிற கண்ணீர் தேசத்துக்காக வடிக்கிற கண்ணீர் உள்ளத்தை உடைக்கும். நானே தேசத்துக்காக செபிப்பேன், என்னை நீ ஊழியக்காரியை மாற்றணும். ஹல்லேலூயா. அப்படிதான் பாருங்க நான் கேட்டேன். ஹல்லேலூயா. ஆனால் ஊழியம் செய்வதற்கு எந்த எனக்கு தகுதி இல்லாமல் ஒரு வாசலையும் திறக்கப்படலை பாருங்க. பாடுகள் துன்பங்களோடு கூட கடந்து வரும் பொழுது அந்த வாசல் எனக்கு திறக்கப்படலை. ஆனால் நான் தேவனுக்காக நான் ஊழியம் செய்வேன். என்னை மாதிரி கஷ்டப்பட்ட பிள்ளை, என்னை மாதிரி மந்திரத்தை கட்டப்பட்ட கிடக்க மக்களை ஆமென் நான் விடுதலாகி ஜனங்களை விடுதலை ஆக்கணும். ஹல்லேலூயா. எவ்வளவோ பிரச்சனை வரும். அஞ்சு நிமிஷம் ஜெபிச்சா நீ போதாதா? மணிக்கணக்கில் நீ ஜெபிக்கணுமா? அப்படிலாம் பிரச்சனை எனக்கு கொண்டு வந்தான் பிசாசு. ஆனால் பாருங்க, நான் வைராக்கியமாக இருந்தேன். காலையில் ஒரு தடவை பாருங்க, என் சாட்சி ஒரு சகோதரிகிட்ட சொன்னேன், கர்த்தர் எனக்கு இவ்வளோ பெரிய அற்புதங்களெல்லாம் என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லி. ஒரு நபர் பாருங்க, இனி ஹல்லேலூயா இந்த சாட்சியெல்லாம் வெளியே சொன்னா மூக்கில் எங்கே குத்தி ஆமே ரத்தத்தை வர வச்சிருவேன், நீ சாட்சி சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டுகிட்ட கேட்டேன், ஒரு நாள் வருமா உனக்கு ஒரு திறந்த வாசல் வச்சிருக்கிறேன், யாரும் அதை அடைக்க முடியாது, யாரும் தடை பண்ண முடியாது, யாரும் உன்னை ஒடுக்க முடியாது, யாருக்கு நீ பயப்பட வேண்டிய தேவையில்லை சொன்னார் பாருங்க. இன்னைக்கு பாருங்க, எனக்கு கர்த்தர் கிருபையை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்காக நான் வைராக்கியமா நான் நின்னேன். ஹல்லேலூயா. நான் ஜெபத்துக்கு தான் போவேன், நான் ஜெபம் தான் பண்ணுவேன். உனக்கு இவ்வளோ பெரிய வறுமை, உனக்கு இவ்வளோ பெரிய தரித்திரம், உன் கணவன் உடம்புக்கு சரியில்லை, நீ எப்படி எப்படி திருமணம் பண்ணுவா, எப்படி பிள்ளைகளை படிக்க வைப்பா? நிந்தைகள் அவமானங்கள் மத்தியில தான் பாருங்க அந்த தேவனுக்கு வைராக்கியம் நிற்க வைத்தது அவருடைய கிருபை. வாழ்ந்தா ஒரே வாழ்வது ஒரே வாழ்க்கை, அந்த வாழ்க்கை இயேசுவுக்காய் வாழணும். சபல வரி கதூரிக்கிறவா. ஏழு மடங்கு அக்கினி என்ன, எத்தனை மடங்கு அக்கினி பொல்லாத மக்கள் மந்திராத மணி எனக்கு அனுப்புனாங்க. ஆனா கர்த்தர் அதில் நிபுணனை நிற்க வச்சார், கிருபை வச்சார். கிருபை கிருபை கிருபை. ஹல்லேலூயா. அப்படியே தேவனை விட்டு விட்டார் என்னைய. தூதனை அனுப்பி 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 என்னை விடுவித்தார், செபிக்க வைத்தார், கிருபை பாராட்டினார். அதோட கிருபை இறக்கம் பாருங்க. ஹல்லேலூயா. ஹல்லே. இன்னைக்கு உங்க மத்தியில அன்னைக்கு ஊழிய காரியம் நிற்பேன்னு சொன்னா அந்த வைராக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தா, நிற்க வைத்தார். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் தேவனுக்காக தான் ஊழியம் செய்வேன், தேவனுக்காக தான் ஓடுவேன்னு சொல்லி பாருங்க. உடனே மீட்டிங் மீட்டிங் நாங்கள் ஓடுவோம் பாருங்க, குடும்பமாக நாங்கள் போவோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்னை ஊழியத்துக்கு கர்த்தர் அழைத்து ஊழியம் செய்ய வச்சிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இருக்க பிரச்சனைகளை பாடுகளை பார்த்து விழுந்துராதாங்க. ஒரு சகோதரன் சொன்னாரு, இவ்வளோ கஷ்டத்தை படுறீங்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கூட்டாமல் இருக்கோம் பாருங்க. பக்கத்துல ஒருத்தி மந்திரவாதம் பண்ணி என்னை மிகவும் துன்பப்படுத்தினான், வேதனைப்படுத்தினான். வீட்டில் தேங்காவை அள்ளி போடுவா, குங்குமத்தை அள்ளி போடுவா, பூ அள்ளி போடுவா. ஹாலில் கண்டதெல்லாம் அள்ளி போட்டு பாருங்க. பாம்பை ஏவி அனுப்பி விட்டு வீட்டுக்குள்ள பாம்பு சர்ற மாதிரியா வந்து கிடக்கும். வீட்டில் ஒரே சண்டைக்கு வருவா, மந்திரவாதம் பழிக்கலன்னு சொல்லி. நான் இருபத்தாலு மரம் ஆண்டு சமூகத்தில் விழுந்து கிடப்பேன். தேவனை குடும்பத்தை காப்பாற்று. சாப்பாடு பொங்கும் பொழுது, செவ்வாய் கிழமை வந்துட்டு குக்கரில் சாப்பாடு பொங்கும் பொழுது மேலே பாருங்க சாப்பாடு ரத்தமாக இருக்கும். அதை அள்ளி போட்டு இப்படி சாப்பாடை கொடுப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் அந்த நாட்களை கர்த்தர் எங்களை காப்பாற்றினா அந்த மந்திரவாத வல்லமைக்கு.
Carrom board.
ஹல்லேலூயா. அப்போதான் ஒரு நபர் சொன்னார், இவ்வளோ பாடு பண்ணுறீங்களே, இந்த பக்கத்தில் மந்திரவாதி பாடுறேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் எங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை போய் நீங்கள் ஒரு மந்திரவாதிட்ட போய் அதை திரும்ப பண்ணக்கூடாதா? அந்த மந்திரம் திரும்பி அவங்களுக்கு போகும்னு சொல்லி இங்கே பண்ணக்கூடாதா அப்படி கேட்டார். நான் அப்படிலாம் பண்ண மாக பண்ண மாட்டேன். தேவன் எனக்கு யுத்தம் பண்ணுவார். நீங்கள் வர வேண்டாம் சகோதரி, நீங்கள் பணத்தை கொடுங்க, நான் அதை என்ன செய்கிறேன் பண்ணுறேன்னு சொன்னார். என் பணமும் வேண்டாம், நானும் வரமாட்டேன், அந்த மந்திர வீட்டுக்கு நான் வரமாட்டேன். தேவன் எனக்கு அனுமதி கொடுத்த கஷ்டம் இதை தாண்டறதுக்கு அவர் பலன் தருவார். அன்னைக்கு உறுதியே நின்ன பாருங்க. அவர் வருத்தத்தோட போயிட்டார். நான் சொன்னா நீ கேட்க மாட்டேங்களே சகோதரி, இவ்வளோ துன்பப்படணுமா? ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தரால வைராக்கியமா நின்ன பாருங்க. ஹல்லேலூயா. நீ கர்த்தரால நீ ஊழியக்காரியை நிறுத்தியிருக்கிறா. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு வர்ற கஷ்டம், பாடுகள், துன்பங்கள் வழி விலகி போயிடாதுங்க. வீண் பழிகள் வரலாம், பிரச்சனை, பாடுகள், கடன்கள், நெருக்கங்கள் வரலாம், வனாந்திர வாழ்க்கை வரலாம். ஏழு மடங்கு அக்கினி பொல்லாத மக்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம், அள்ளி கொண்டு போடலாம். ஆனால் தேவனுக்கு வைராக்கியம் நிற்கும் பொழுது ஹல்லேலூயா, கர்த்தர் தூதன் அனுப்பி உங்களை விடுவித்து ஹல்லே உங்களை மாதிரி பாட அனுப்புகிற மக்களுக்கு உங்களை ஆறுதலாய் மாற்றுவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்க நிமித்தம் தேவ நாமம் மகிமைப்படும். தேவ பிள்ளைகளை சோர்ந்து போயிராதங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏழு மடங்கு அக்கினி அதிகமாக்கினா என்ன? தூதன் வருவார்கள், தூதர்கள் வருவார்கள் உங்களை விடுவிக்க. ஹல்லேலூயா. நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன். உங்களுக்கு கடு வைராக்கியமாய் தேவன் இருக்க போகிறார். மனதில் வரமாட்டாங்க, ஆனா தேவன் உங்களுக்காய் வைராக்கியமாய் வருவார். தேவன் உங்களுக்காய் ஆமே தூதன் அனுப்பி உங்களை விடுவிப்பார். அந்த பிரச்சனை உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த பாடுகள், வீண் பழிகள் ஒண்ணும் செய்ய முடியாது.
ஹல்லேலூயா. உயிர் பெறுவீர் ஒன்று கூடுவீர் உலர்ந்த எலும்புகளே, நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவில் வந்து விட்டார். உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மலை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே, இந்த வார்த்தையினால கர்த்தர் உன்னை உற்சாகப்படுத்துகிறார். உன்னை கர்த்தர் உயர்த்துவார். நீ அழுது கொண்டு இருக்கலாம், நீ நாளைக்கு அழ வேண்டிய தேவையில்லை. இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது போல உன் பிரச்சனைகள் மாறும். ஆமே. அளவு ஒரு காலம், சிரிக்க ஒரு காலம் உண்டு. ஹல்லேலூயா. கண்ணீரோடு விதைக்கிற காலம் உண்டு, அறுவடை செய்கிற கால நேரம் உண்டு. பாருங்க, நீங்க நாளை கண்ணீரோடு செபிச்சு கொடுக்கலாம். வெளியரங்கமாக பதில கொடுத்து வெளியரங்கமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். அந்தரங்கமாய் கண்ணீர் வடித்த நாட்கள் எத்தனை நாட்கள் தெரியுமா? இன்னைக்கு கர்த்தர் வெளியரங்கமாக என்னை ஊழியத்தில் பயன்படுத்துகிறார். இன்றைக்கு ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி எத்தனையோ மந்திரவாதங்கள், எத்தனையோ பொல்லாத மக்கள் வருகிறார்கள். இன்னும் என் தேவன் என் தேவனுக்கு வைராக்கியம் இருக்க பலன் கொடுத்த கிருபை அனுப்பினார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியம் வரப்போகிறார். நீ வைராக்கியம் என்றபடினால, நிக்க போறபடினால சபலவரி கதூரி வைக்கிறவா கர்த்தர் இந்த நாள தூதன் அனுப்பி உங்களை விடுவிக்க போகிறார்.
வாஷ் பண்ணி.
அதில் நீங்க நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாக கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நீங்க அதிசயங்களை காண பண்ணுவார் உங்களுக்கு. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இந்த இரவு ஜெபத்துல கர்த்தரின் தோட்டத்துல எல்லாருமே ரத்தத்தை அள்ளி தெளிக்கிறப்பா. சீயோனுக்கு கடு வைராக்கி கொண்டேன்னு சொன்னீங்கப்பா. ஆனால் சாத்ராக் மேஷ ஆபத்துல கடு வைராக்கியமா எழுப்பி வந்தீங்கப்பா. தூதர் அனுப்பி விடுவித்தீங்க. நாம மகிமைப்பட்டது ஏசப்பா. ஒரு உயர்வை கொடுத்தீங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக இன்னைக்கு வைராக்கியமா எழுப்பி வாரும். ஏழு மடங்கு அக்கினி அதிகமாக்கி நிற்கிறாங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் ஒன்று வழக்காடு, தூதனை அனுப்புவோம். மீன் பழிகள் துயரங்கள் பாடு வரும்போது பிள்ளை சோர்ந்து விடாதபடி வைராக்கியமா நிற்க தேவனை விடுவிப்பார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். என் தேவனுக்காக எழும்புவேன், நான் பரிசுத்தமாய் வாழ்வேன், இன்னும் ஜெபிப்பேன், இன்னும் துதிப்பேன்னு சொல்லி எழும்பத்தக்க அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க ஆண்டவர். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னுமே துதிக்க, இன்னும் செபிக்க ஆண்டவரே அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, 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 ஊற்றுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீ வக்கரபா சந்தல திக்கா தூரி விக்கரபா. ஹல்லேலூயா. எத்தனையோ மனிதர் அழிக்க நினைத்தும் உம் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே. வீண் பலிகள் என் மேல் விழுந்தும் உம் கரைபடாத கரங்கள் என்னை காத்து கொண்டதே.
எஜமானனே எஜமானனே என்னை அழைக்கும் எஜமானனே. நன்றிப்பா. எத்தனையோ வீண் பழிகள், எத்தனையோ பாடுகளை கடந்து வராங்கப்பா. இன்னைக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயம் நடத்துங்கப்பா. மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. அந்த இரவு நேரத்தில் போராடுகிற அசுத்த வல்லமைகள் சுட்டரிக்க போடாட்டும். அக்கினி அனுப்பும் டாடி, ஒவ்வொரு வீட்லையும் அக்கினி அனுப்பும். அதிசயம் செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க டாடி. சபல வரிக்கிற நல்ல தூக்கத்தை கூட வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆ.